Hey guys, welcome back Kadal Kanni. வழக்கம் போல நடந்த சில தாறுமாறான சம்பவங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அவர் டீம் ஜெயிச்ச சந்தோஷத்துல கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாரு. சரி, நம்ம மட்டும் ஃபேஸ் மாஸ்க் போடுவோமேன்ட்டு பாட்டிக்கும் போட்டு விட்டா பொட்டு வைக்காம இருக்க மாட்டாங்களாம். பனி பிரதேசத்துக்கு போயிட்டு பனியை உருண்டை ஊற்றி ஷூவால உதைக்க லேடிஸ்லாம் எவ்வளவு டீசெண்டா யோகா பண்றதுக்கு மேட் எடுத்துட்டு வந்துருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, பெட்ஷீட் ஜம்காலாம் தூக்கிட்டு வந்துருக்காங்க. நான் நல்லா பாடுவோம், சூப்பர் சிங்கர்ல தான் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. என்ன எங்க பாட்டை ஒன்று எடுத்து விடுங்க.
நான் உன்னை காணும் வரையில் தபா தபாத நிலையே.
பிசினஸ் மீட்டிங் வைக்கலாம், அதுக்குன்னு கல்யாணத்துல குறுக்குள்ள கூடவா? கண்ணு மேய்க்கும் நேரத்துக்குள்ள தண்ணிக்குள்ள போறதெல்லாம் காணாம போயிருதுங்க. ஏங்க பிசினஸ் இன்ஃபுளுசர் ஆடி கார்ல வச்சு வீடியோ போட்டீங்க, எக்ஸல்ல போயினுக்கிறீங்க.
அந்த பிஸ்னஸ் இன்ஃப்ளூயன்சர் இந்த அங்கிட்டு பார்த்து உட்கார்ந்த மாதிரியே வீடியோ போடுவீங்களே, உங்கள் ஆடிக்கார் எங்கே ப்ரோ?
சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்ற உள்ள போனை பார்த்து என்ன சார் பண்றீங்க? எவ்வளவு துன்பப்பட்டிருந்தா வண்டி முன்னாடி இப்படி எழுதி போடுவாரு. அவங்க மூஞ்சிக்கு ஏதோ ஒன்று பூசும் போது உள்ள வந்துடா சேர்த்து பூசு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்த.
கையில போட வேண்டிய வளையல மாத்தி காதுல போட்டீங்க மேடம். அவங்க எதார்ச்சியா அரிக்கால் பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்க அப்பா வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு. என்னோட ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் மொத்தமும் ஒருத்தவங்க கழுத்துல தொங்குது. அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தா அழகா இருக்குதுன்ட்டு பண்ணவங்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா
ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒருவேளை அந்த சிறகடிக்க ஆசை முத்துமீனா பண்ணியிருப்பாங்களோ?
மேட்ரிமோனியில பார்த்து, ஆனா மேட்ரிமோனியில பண்ணாம அது மூலியமா இன்ஸ்டாகிராம் ஐடி எடுத்து இன்ஸ்டாகிராம்ல பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கிறாரு.
மேட்ரிமோனியோட பக்.
நீங்க சொல்றது தாங்க கரெக்ட்ன்ட்டு மனைவி ஒத்துக்க அதை வீடியோ வேற எடுத்துட்டாரு.
Okay, you're right. Okay.
Hindi இஷ்குக்கே tamil காதலன்ட்டு திருப்பூருக்கு ஒண்ணுத்த போட ஹைட் மேட்சிங்லாம் சீரியலுக்கு இப்படிதான் பண்றீங்களோ? உன் சொந்தக்காரங்க எல்லாம் வந்து கேக்குறாங்க. அப்படியா பெருமையா என்ன கேட்டாங்க?
என்ன சொல்றாங்க?
ஆ, உனக்கு வளகாப்பா உன் புருஷனுக்கு வளகாப்பான்னு கேக்குறாங்க.
அவரை பார்த்தா சாமி கும்பிடுற மாதிரியே தெரியலையேங்க. ஆண்டி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, கால் ரொம்ப அரிக்குது ஆண்டி. கல்யாண மண்டபத்தையே கலக்குறோன்னு எல்லாம் ஒரே சட்டை போட்டு போனா இதுக்கப்புறம் மண்டபத்துல சேர என்ன கலர்னு முதல்ல கேட்கணும்.
புது போன் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஐயோ இதுல இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கு, tamil வைக்க முடியல.
தமிழில் வைக்க முடியாத செல்லே இப்போ எதுவும் கிடையாது. ஆப்பிள் ஃபோன் கூட தமிழில் வச்சு கொடுத்துர்றாங்க.
ஒரு நல்ல நண்பன் நூறு உறவினர்களுக்கு சமமா. எதுக்கு தூங்கிட்டு இருக்கிற மேல ரெண்டு பக்கெட் தண்ணியை ஊத்துறாங்கன்னு பார்த்தா பெட்டோட குவாலிட்டியை காட்டுறாங்களாம். கராத்தை தானே கத்துக்கிறாங்கன்ட்டு சாதாரணமா நினைக்காதீங்க, கொஞ்சம் கையை பாருங்க சார். எல்லா மதமும் ஒண்ணுன்னு சொல்றதோட நிக்காம ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மூணு கோயிலையும் ஒண்ணு சேர்த்துருக்குறாங்க. நர்ஸ் ஆடுறத பார்க்கலான்னு வந்தா ப்ராப்பர்ட்டியோட இவரு எதுக்கு வந்து நிக்கிறாரு? காலங்காத்தால எந்திரிச்சா அந்த போனை என்ன மறந்துடுதுங்க. அங்க ஒன்பது பேர் கொண்ட குழு தூசி கிளீன் பண்ணுகிறாங்க. நம்ம இந்த பக்கமா போலாம். என்னன்னு தெரியுதா? காதல் கடிதம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல எழுதுனது. மிலிட்ரி கட்டிங் மாதிரி கட் பண்ண சொன்னா அப்புறம் சொன்ன மாதிரி தாங்க செஞ்சிருக்கிறாரு. மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் நின்னுச்சு, நிறுத்தி அப்புறம் பேசியிருப்பாங்களே. இல்ல மைக்கே தேவையில்ல அந்த அக்காக்கு.
Mic is not working. She throws the mic. I am your voice.
மாப்பிள்ளை பொண்ணுங்க மந்திரம் சொல்ல சொன்னா சண்டா மந்திரம் சொல்லின்னு இருக்கிறாங்க. புதுசா ஒரு கார் வாங்கிட்டு அதுல மொத மொத உட்கார வைக்கிறதே அவங்களோட மறைஞ்ச மனைவியை.
കുഞ്ഞിളം വാവേ കഥ കേട്ട് മെല്ലെ
முதலாளினா இப்படி இருக்கணுங்க. அம்பானி கிளம்பி வந்து ஜியோ சிம் கடை போட்டிருக்காரு. கேஸ் கம்பி எடுத்து தலைமையில வைக்க இளவரசியாடா நானு.
உனக்கு கிரீடம் கேக்குதாமா? நீ வைக்கிற இந்த மஞ்சள் தண்ணி சாம்பாருக்கு உனக்கு எல்லாம் கிரீடம் கேக்குது.
ஐஸ்கிரீமை பிரிக்கிற எல்லாரும் தலையாட்டுறாங்க. அப்படி எதுக்கு ஆட்டுறாங்க? முப்பத்தாறாவது பிறந்த நாளுக்கு முப்பத்தோரு டிஷ் செஞ்சிருக்கிறாங்களாம். எத்தனை நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்களோ?
இளநீர் payasam, ice cream, bread halwa, corn soup.
மூணு பேரையும் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வச்ச மாதிரி இருக்குதுங்க. ஒரு பிரியாணிக்காக இப்படி கெஞ்ச விடுறதெல்லாம் நியாயம் இல்லை பாஸ்.
நீங்க நல்லா இருக்கணும்.
பிரியாணி வேண்டாம்.
வாய்க்குள்ளே ஏகப்பட்ட திறமையை மூடி வச்சிருக்கிறாருங்க. அவர் சிங்கிள் சிங்கிள்னு ஒரு காலத்துல எப்படி சுத்திக்கிட்டு இருந்தவர் தெரியுமாக்கா? அம்மாவையும் மனைவியும் ஒரே சமயத்துல சந்தோஷமா வச்சிருக்கிறார். எப்படி
തൊട്ടുതലോടിക്കൊണ്ട് കാറ്റില്ലേ നൊമ്പരം മാറ്റിടുവാൻ.
வயசாவது மெச்சூரிட்டி வரும்னு பார்த்தா நடுராத்திரி ரெண்டு மணிக்கு ஹைட்ரஜன் ஊத்தி விளாண்டுங்கிறான். இப்படி திடீர் திடீர்னு இப்படி மாறினா அப்புறம் என்னதான் பண்றது?
ஒன்றும் இல்லை.
எதுவுமே நான் பண்ணலையா? ஐயோ, sorry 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 sorry.
இப்போ ஓகே.
காதலிக்கும் போது நல்லா ரொமான்டிக் பாட்டா பாடிட்டு இப்படி பண்ணா இப்போ உதைக்காம.
பத்திரிகையை விடுங்க, மாப்பிள்ளை பக்கத்துல அவரோட தொழிலை பாருங்க. சிம்பிளான ஸ்டெப்பு தான் சார், பார்க்க நல்லா இருக்குது. என்ன முடி வெட்டுறேன்னு சொல்லி முப்பது வயசு கம்மி பண்ணி கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க. அவர் கட்டடம் கட்டினாருன்னா இசை நயத்தை அப்படியே ஆடி ஆடி உள்ள புகுதி கட்டுவார். அம்மாவும் பையனோட வாக்கையும் பார்க்கணுமே. ஏற்கனவே அவர்கிட்ட ரெண்டு இருந்தாலும் இப்ப மூணாவதா ஒன்று தான் வாங்கியிருக்கிறாரு. நீங்க ஏன் சார் டவுசர் போட்டுன்னு தெரிஞ்சுன்னு இருக்கிறீங்க? அண்ணன் வந்து தங்கச்சி மேல பாசத்தை பொழிய மாப்பிள்ளை என்ன பண்றதுன்னு தெரியல. நாலு வருஷம் காலேஜ் போய் கஷ்டப்பட்டு படிச்சு நீங்க கத்துக்கிட்ட திறமை என்ன? பேயெல்லாம் கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருந்தா அதோட பொழப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்ல? ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நல்லா பூ மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போறவங்க மேக்கப் போட போறீங்கன்னா முன்னாடியே அண்ணனுங்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடணும். அந்த இடத்துல ஃபங்க்ஷன் யாருக்குன்னே தெரிலங்க. ஒன்பதாம் மாசம் பிரெக்னன்சில இருக்கும்போது லைட்டா வலி வர அவர் சூட் கேஸ்ல ரெடி பண்ணிட்டாரு.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்தீங்கன்னா அப்படிதாங்க வர முடியும். ரெண்டு பேர் செருப்பையும் யாரும் திருடக்கூடாதுன்னு ஒரு ஒரு செட்டை மட்டும் ஜோடியா எடுத்து தனித்தனியா போட்டு போறாங்க. அது ஃபங்க்ஷன் மோட்ல திடீர்னு மூஞ்சி சுருங்கிறதுங்க. அதை கரெக்ட் பண்றதுக்குள்ள ஸ்கூலே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பேனரை தலைகீழ கட்டினது யாரு? இவ்வளவு திறமையை வச்சுட்டு இந்த ஊர்ல என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? மாப்பிள்ளை மணமேடைக்கு போய்கிட்டு இருக்கும்போது கூட ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்றாரு ஸ்னாப் சாட்ல. இந்த ட்ரெஸ்ஸை போட்டா வெளியே இருந்து மேடை வரைக்கும் கையை தூக்குன மாதிரியா தான் வரணுமே. மந்திரம் சொல்ல வந்தவர் பெரிய சினிமா ரசிகர் போல.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான்.
ஒயிட் அண்ட் ஒயிட் காஸ்டியூம்ல போட்டு ஆடும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு? சாப்பாட்டுல கொஞ்சம் பட்டர் கம்மியா இருக்குதுன்றதுக்காக இப்படியா? எங்க போனாலும் செருப்பு போட்டுன்னு தான் போறாரு, ஆனாலும் கால் கொதிக்குது போல.
பெட்ரோல் தீந்துச்சுன்னு கணவர் வண்டி தள்ள அவங்க எவ்வளவு உதவி பண்றாங்க.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேன்னா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க.
வரும்பொழுதே ஆட்டிடியூட மூணு ஸ்பூனு சூப்புல கலந்து குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. ஃபைனலி எனக்கு மேரேஜ் ஆக போகுது கைஸ்.
கல்யாணம் கல்யாணம்.
கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணலான்னு இன்ஃபுளுசரை கூட்ட பத்தாயிரம் ஐயாயிரம் கேட்க அவரே இறங்கிட்டார். நெருப்பு பக்கத்துல எல்லாம் ஒன்னா சேர்ந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறத டான்ஸுங்கிறாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு ரெண்டாயிரம் லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.